வளர்ச்சியோட மாபெரும் சீக்கிரட்டை சொல்லி தரேன், கற்றுக்கிறீங்களா? கற்றுப்பீங்களா? பயிற்சி கூட பண்ணேன், காலையில் மூணு மணிக்கு பண்ணேன், அதுக்கப்புறம் கண்டினியூவாக ரெண்டு மணி நேரம். சில நேரத்தில் பல்லெல்லாம் கிடு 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 நடுங்கி காதில் புகை வந்து எந்திரிக்க முடியாமல் போய் கையெல்லாம் வந்து பல்ஸ்லாம் பிடிச்சி பார்ப்பாங்க, என்னடா ஆச்சு இவனுக்கு, அப்படிலாம் பயிற்சி பண்ணியிருக்கேன். பயிற்சி என்னை இந்த நிலைக்கு கொண்டு வரவில்லை, தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு கட்டத்துக்கு மேலே உயிர்கள் எல்லாமே என் உயிர்கள் தான் சொல்லி நான் அவங்கள நேசிக்க ஆரம்பித்தேன். யாரையும் உதாசீனப்படுத்தலை நான். பணத்துக்கு முக் பணம் எனக்கும் தேவை, குடும்பத்துக்கு தேவை, ஃபவுண்டேஷனுக்கு தேவை, எல்லாத்துக்கும் பணம் தேவை. பணமே எனக்கு வாழ்க்கை இல்லையே. அவசியமான விஷயத்திற்கு பணம் போதும், அவசியம் இல்லாமல் இருக்கும்போது அந்த பணத்தை வேறு ரூபமாக நான் பெற்றுக்கொள்கிறேன். இந்த உயிரை நான் எப்படி சந்தோஷமாக வச்சிருக்கணும்னு தான் பார்க்குறேன் நான். அந்த உயிருக்கு என்ன தேவையோ அதை கொடுத்த அழகு பாருங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு உயிரை பிரம்மாண்டப்படுத்துறீங்களோ, சந்தோஷப்படுத்துறீங்களோ, உள்நோக்கம் இருக்கக்கூடாது. ஒரு ஐஃபோன் வாங்கி கொடுத்தா இன்னும் எனக்கு எக்ஸ்ட்ரா பிஸ்னஸ் பண்ணுவான்னு இருக்கக்கூடாது. ஒரு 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 கார் வாங்கி கொடுத்தாலும் ஒரு வீடு வாங்கி கொடுத்தாதான் இவன் இன்னும் நல்லா எனக்கு உழைச்சி கொடுப்பான், இன்னும் அவன் ரத்தத்தை உரியிற பிளான் பிளான் தான் அதெல்லாம். புரியுதா நான் சொல்கிறது? எதிர்பார்ப்பில்லாமல் ஒருவனின் தேவையை நீங்கள் நிறைவேற்றும் போது, நீங்கள் எதிர்பார்க்காத போது இறைவன் உங்களுக்கு பல விஷயங்களை அள்ளி அள்ளி கொடுப்பார். Practically experienced thing. நான் இது வந்து ப்ராக்டிக்கலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணதுனால நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படிலாம் ஒருத்தனை சந்தோஷமாக வச்சுக்கிறீங்களோ இறைவன் உங்களை அப்படிலாம் சந்தோஷமாக வச்சுப்பார். அதை விட பல மடங்கு சந்தோஷமாக வச்சுப்பார். ஏன்னு சொல்கிறேன் கேளுங்க. ஏன் காரணம் தெரியுமா? அருள் கணக்கு அப்படிதான் செயல்படுது. இந்த உயிர்களுக்கெல்லாம் உணவளித்து வழிகாட்டி சந்தோஷமாக வச்சுக்கணுன்றது உங்கள் கடமையா இறைவனோட கடமையா? நூறு சதவீதம் இறைவனோட கடமை தான். இப்போ திருப்பதி மலையில் ஒரு இடத்துல ஒரு குரங்குக்கு வாழைப்பழம் தேவைப்படுது. இப்போ நீங்கள் கொடுத்தீங்களா அதுக்கு வாழைப்பழம்? இப்போ உங்கள் கடமையா அது? அது யாரோட கடமை? இறைவனோட கடமை. இப்போ இறைவனோட கடமையில நீங்கள் பங்கெடுத்துக்கிறீங்க. இன்னொரு உயிர் நல்லா இருக்கணும்னு சாப்பாடு போடுறீங்க, உதவி பண்ணுறீங்க, அவரோட வேலையை ஃப்ரீ பண்ணீங்களா இல்லையா? இறைவனோட கடமையில இப்போ நீங்கள் பங்கெடுத்துக்கிட்டீங்களா இல்லையா? இப்போ இறைவன் உங்களுக்கு கடங்காரன் ஆகிறாரா இல்லையா? இறைவன் கடங்காரன் ஆகிறாருன்னா விட்டுருவாரா? சரி நான் கடங்காரனாவே இருக்கேன், நீயே கோடீஸ்வரனாருன்னு விட்டுருவாரா? இறைவன் என்றென்றைக்கும் கடன் படவே மாட்டார். இறைவன் எப்போது கடன் படுகிறாரோ இந்த பூமி சமநிலையில் இயங்காது. நீங்க வாண்டடா போய் அவரை கடன்காரனா மாத்துனீங்கல்ல, அதுக்கு சந்தோஷப்பட்டு பெருமைப்பட்டு அவர் கடனை அவர் ஈடு செய்வதற்காக, அவர் கடனை அவர் பூர்த்தி செய்வதற்காக பல மடங்கு உங்களுக்கு நல்லது பண்ணிடுவார். நீங்க படுற எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் நீங்க இன்னும் நல்ல கேரக்டரா மாறல. இந்த உலகத்துல எவன் ஒருவன் நடக்கக்கூடிய செயல்களுக்கு இறைவனையே காரணம் காட்டி கொண்டிருக்கிறானோ, he is a very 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 brilliant fellow. அவனை சாதாரணமாக நினைக்கவே நினைக்காதீங்க.